Hello everyone, welcome back to my channel. இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு early morning three forty five, almost four ஆக போகுது. நான் எதுக்கு இந்த காலங்காத்தாலே எந்திரிச்சு உட்காந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி ஸ்ரீரங்கம் கோயில் போகலாம் நானும் என் ஹஸ்பண்டும் பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு டூ டு த்ரீ டேஸாகவே பிளான் பண்ணோம். தூங்கி லேட்டாக எழுந்திரிச்சிரும். லேட்டாக அங்கே போனால் க்யூ பயங்கரமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது மார்கழி மாதம். அப்புறம் ரிட்டர்ன் வந்து நம்ம குக் பண்ணி அவங்க ஆஃபீஸ் போகணும், டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரெண்டு பேருமே நேற்று நைட்டு பிளான் பண்ணியிருந்தோம். மூன்றரைக்கு எந்திரிக்கிறோம், நாலரைக்கு வீட்டிலேருந்து கிளம்புறோன்னு. இப்போ ஆல்மோஸ்ட் நாலு மணி ஆயிடுச்சு. ஒரு ஃபைவ்க்குள்ளே வீட்டிலேருந்து கிளம்பிடுவோம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஸ்ரீரங்கம் போயிட்டு வர அந்த vlog தான் எடுக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்படி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் போய் குளிச்சுட்டு வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.
வந்து இன்றைக்கி சாரீ கட்டலான்னு பிளான் பண்ணேன். ஆனால் இப்போ வந்து வெளியே மழை பெஞ்சிட்ருக்கு. சரி சுடிதாரே போட்டுடலாமான்னு நினச்சாலும் சரி சாரீ கட்டிடலாம், என்ன தான் அவன் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ தான் கட்ட போகிறேன். நான் என்ன சாரீ கட்டுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். அப்படி ஒரு குயிக்காக ஒரு கெட் ரெடியும் ஆகிட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.
ஸோ இந்த சாரீ தான் கட்டலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். இது என்னோடய ஒரு ஃபேவரட் சாரியும் கூட. இது ஒரு தடவை தான் கட்டியிருக்கேன். ஒரு ரெண்டு வருஷமாக இது வந்து பீரோக்குள்ளேயே தூங்குது. ஸோ ஓகே, ப்ளவுஸ் இதோட ப்ளவுஸ்லாம் இப்போ பத்து தானே தெரியல, கடைசியில் பத்தலை. அதுக்கப்புறம் அதில் இருக்க தையெல்லாம் பிரித்து விடும் போதே ரொம்ப மனசு வலிச்சுது. ஐயோ நம்ம குண்டாயிட்டோம், எப்படியோ வெயிட் லாஸ் பண்ணணும். எங்கள் அத்தை தைக்கும் போதே உஷாராக இன்னும் துணியை வந்து மடக்கி உள்ளே வச்சு தைச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ரெண்டு தையலும் பிரித்ததுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் போட முடியாமல் இருக்க வேண்டாம், அந்த துணியும் பிரித்து நம்ம தைச்சிக்கலான்ற மாதிரி. நோ நோ இதுக்கப்புறம் நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் நாங்களும் கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டிக்கெல்லாமே கிளம்பிட்டோம். கீழே வந்து பார்த்தா பயங்கர குளிர், அதுவும் இல்லாமல் மழை லைட்டாக தூறிட்டே இருந்தது. அங்கேயே ஹஸ்பண்ட் நின்று மழை வேற பெய்யுதே அப்படின்னு சொன்னார். இடியே மழையே பெஞ்சாலும் நம்ம கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ நாங்களுமே கிளம்பிட்டோம். ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ட்ரிச்சிலே நான் டூ இயர்ஸாக இருக்கேன். ஆனால் ஒரு தடவை கூட ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போனதே இல்லை. ஒரே ஒரு தடவை போயிருக்கேன். ஆனால் உள்ளே பயங்கர கூட்டம், உள்ளே கொஞ்சம் தூரம் கூட போகல, ரிட்டன் வந்துட்டோம். ஆனால் என்னை பார்க்க வரவங்க இல்லை ட்ரிச்சியை சுற்றி பார்க்குறதுக்கு என் வீட்டுக்கு வரவங்க எல்லாருமே போயிட்டாங்க. ஆனால் ட்ரிச்சியில் இருக்க நான் போவே இல்லை. பட் இன்னைக்கு கண்டிப்பாக போய் சாமியை பார்க்கணும் அப்படின்லாம் நான் என் ஹஸ்பண்ட்டை பேசிகிட்டே வரேன். ஸ்ரீரங்கம் கிட்ட வந்துட்டோம், கூட்டம் இருக்காது போகலான்னு பார்த்தா அங்கே தான் எங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியே. பயங்கரமான கூட்டம். ஃபுல்லாகவே இந்த பெரிய பெரிய பஸ்ஸில் வந்து ஐயப்பன் சுவாமி மாலை போட்டிருக்கவங்க, அப்புறம் மேல்மருவத்தூருக்கு மாலை போட்டிருக்கவங்க நினைக்கிறேன், அந்த ரெட் கலர் சாரீ ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களாம் இருந்தாங்க. நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டேன், நான் வந்து எவ்வளோ நேரமானாலும் எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி இன்றைக்கி சாமியை பார்த்துட்டு தான் போகிறோம் நான் சொல்லிட்டேன். ஃபைனலி நாங்கள் ஃப்ரண்ட்டில் இருக்க அந்த பெரிய கோபுரம் பார்த்துட்டோம். உண்மையாக சொல்கிறேங்க, அவ்வளோ அழகாக இருந்தது அந்த கோபுரம். எனக்கு நின்று பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்தது.
அதுவும் நீங்கள் விடிஞ்சதுக்கப்புறம் இந்த கோபுரம் பார்க்குறதோட இந்த இருட்டில் அந்த லைட் போட்டது போது பாருங்கள், சூப்பர்பாக இருந்தது. மஸ்ட் ட்ரைன்னு தான் சொல்லுவேன் நான். அதுக்கப்புறம் ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் உள்ளே விடுவேன்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் வெளியவே ஒரு லைன் இருந்தது. ஸோ அந்த லைனில் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் நாங்கள் நின்றுட்டு உள்ளே போகும்போது கூட்டமே இல்லாத மாதிரி இருந்தது. அப்படியே நல்லா ஜாலியாக நடந்து போனோம். அங்கே வேற லைட் மைல்டாக ஒரு பாட்டெல்லாம் போட்டிருந்தாங்க கோயிலுக்குள்ளே. அதெல்லாம் கேட்டுட்டு நடக்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்களும் கேளுங்க. ஸோ அந்த பாட்டெல்லாம் கேட்டுட்டு அப்படியே ஃபீல் பண்ணி நானுமே உள்ளெல்லாம் நடந்து போனேன். அந்த கோபுரம் அந்த தூணெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாருமே கொஞ்ச நேரத்தில் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே எல்லாரும் ஓடுறாங்க? என் ஹஸ்பண்டு வா வான்னு சொல்கிறாரு. சரி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நானும் ஃபாஸ்ட்டாக போயிட்டேன். போய் பார்த்தா அங்கே தான் எங்களுக்கு ஷாக்கே. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ க்யூஸு. எது வந்து ஃப்ரீ தரிசனம், எது ஹண்ட்ரட் ருபீஸ் தரிசனம், எது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தரிசனம்னே தெரியல. நான் சொல்லிவிட்டு நம்ம ஃப்ரீ தரிசனம்லேயே போகலாம், ஏன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தரிசனம் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு நினச்சிட்டு எல்லாரும் ஹண்ட்ரட் ருபீஸ் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேயுமே நல்லா பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க. ஃபைனலாக நாங்கள் ஃப்ரீ தரிசனமில் தான் வந்திருந்தோம். அங்கேயே பெஞ்ச்லாம் போட்டிருந்தாங்க உங்களுக்கு உட்கார்றதுக்கு. எங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. இதுக்குள்ளேயே நாங்கள் வந்து ஒரு forty to forty five minutes உள்ளே இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக லைன் மூவ் ஆகி போயிட்டு இருந்தது. ஃபைவ் தேர்ட்டிக்கு உள்ளே வந்த நாங்கள் கரெக்டாக செவன் செவன் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி ஆயிடுச்சு சாமி பார்க்குறதுக்கே. சாமி பார்த்துட்டு நல்லா சந்தோஷமாக சாமி பார்த்தேன். ஒரு பத்து செகண்ட் தான் நின்று பார்த்துருப்போம், அது கூட இல்லை. பட் அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாமி பார்த்துட்டு வெளியே வரும்போது இந்த கூட்டத்தை பார்க்குறீங்களா, இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் கூட்டம். நல்ல வேளை ஃப்ரீ தரிசனமே போயிட்டோண்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். வெளியே வந்து அப்படியே கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு பிரசாதம் வாங்காமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புளியோதரையும் ஒரு சக்கரை பொங்கலும் தான் வாங்கியிருந்தோம். ரொம்ப அதிகமாக எதுவும் வாங்கலை, ஏன்னா நாங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். சரி இங்கே டேஸ்ட் நல்லா இருக்கும்னு சொல்லி அதையுமே வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலுமே நாங்கள் கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் கோயிலெல்லாம் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அப்போ அங்கே வந்து யானை இருந்தது, அழகாக இருந்தது பார்க்க, அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. ஆசீர்வாதம்லாம் பண்ணிட்டு இருந்தது. பட் நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த திருச்செந்தூரில் நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப பயம், நான் ஃபோட்டோலாம் எடுக்கல. பட் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க, அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே நாங்களும் வெளியெல்லாம் வந்துட்டோம். வெளியே வந்து நாங்கள் எங்கள் பைக்கெல்லாம் எடுத்துகிட்டு எந்த ஹோட்டல் ரொம்ப பாப்புலர்னு அந்த ஃபுட் ரிவ்யூ பண்ணுவாங்க இல்லையா, அவங்களெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ஒரு ஹோட்டல் கண்டுபிடிச்சிட்டோம். நாங்கள் கண்டுபிடிச்ச ஹோட்டல் தான் ஹோட்டல் குரு ரூபா. பட் சூப்பராக இருந்தது. அது வந்து ஒரு கோயில் மாதிரியே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸ்லிப்பர்லாம் உள்ள அலோவ் கிடையாது. பார்க்கும்போது ஒரு டெம்பிள் ஃபீலே இருந்தது. ஹோட்டல்லேயும் அவ்வளோ கூட்டம் இல்லை. ஸோ நாங்களுமே அங்கே சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டோம். நான் வந்து பொங்கல் வாங்கியிருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து நெய் பொடி தோசை, அதுக்கப்புறம் ஒரு பூரி வாங்கியிருந்தார். பொங்கலில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலைலாம் போட்டிருந்தாங்க.
எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஃபுட்டெல்லாம் தாண்டி எனக்கு அந்த ஒரு ஹோட்டலில் ரொம்ப பிடிச்சது வந்து காஃபி தாங்க. செம ஸ்ட்ராங்காக அவ்வளோ நேரம் நின்று டயர்டானதுக்கு அந்த ஒரு காஃபி குடித்தோடனே எனக்கு அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருந்தது. மஸ்ட் ட்ரை காஃபின்னு சொல்லுவோம். அப்படி பில்லெல்லாம் பே பண்ணிட்டு நாங்களும் இந்த பார்த்தீங்களா வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் கோபுரம் இப்படி தான் இருந்தது. ஸோ அதையும் பார்த்துட்டு காவேரி பாலம் கொஞ்சம் நேரம் அங்கேயும் நின்று அதெல்லாம் கொஞ்சம் காற்றெல்லாம் நல்லா இருந்தது. அந்த காற்றெல்லாம் வாங்கிட்டு நாங்களுமே வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வரும்போது டைம் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டீன்.
ஸோ ஸ்ரீரங்கம் போய் நல்லபடியாக சாமிலாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோடனே நல்லா படுத்து தூங்கிட்டோம். ஒரு டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் நான் நல்லா படுத்து தூங்கிட்டேன். என் ஹஸ்பண்டும் தூங்கிட்டாரு. ஒன் தேர்ட்டிக்கு அவருக்கு ஆஃபீஸ் போகணும். எதுவுமே குக் பண்ணல. சரி எதுவும் பண்ண வேண்டாம், இருக்கிற ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டுக்கிறோன்னு சொல்லிட்டாரு. ரொம்ப நல்ல மனசு அப்படின்னு நினச்சிட்டு நானும் எதுவுமே குக் பண்ணல, அதெல்லாம் சாப்பிட்டுட்டோம். ஸோ நீங்களுமே ஸ்ரீரங்கம் வாங்க, ஏர்லி மார்னிங்கே வந்துருங்க. நல்லா நம்ம நீங்கள் சாமி பார்க்கலாம். நாங்கள் ஏர்லி மார்னிங் தான் போனோம். கூட்டம்னா ஃபஸ்ட்டு வந்து சாட்டர்டே, அதுக்கப்புறம் ஐயப்ப சுவாமி போன டைம் மார்கழி மாதம், இதனால நிறைய கூட்டம் இருந்தது. பட் எங்கள் அம்மா அண்ணிலாம் ஃபோனில் சொன்னது, அவங்களாம் இங்கே வந்து ஏர்லி மார்னிங் போயிருக்காங்க, இந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, நாங்கள் நல்லா கிட்ட போய் சாமி பார்த்தோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஒன்று நாங்கள் இந்த ஃபெஸ்டிவல் இந்த சீசன் டைம் போனனால ஒரு வேளை கூட்டமாக இருந்திருக்கலாம். ஸோ நீங்களும் வந்து சாமி பார்த்து நல்ல சாமி தரிசனம் பெறுங்க. அப்புறம் வந்து இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. And இதுக்கப்புறம் நான் நிறைய பியூட்டி ரிலேட்டட் டிப்ஸ்லாம் போடலான்னு இருக்கேன். இதுக்கு முன் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், குஷ்பு மேம் யூஸ் பண்ண இந்த Carrot oil அதெல்லாம் போட்டு நான் வந்து அது எப்படி இருக்குன்றதெல்லாம் ரிவ்யூ கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கையுமே நான் கீழே கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து Srirangam get ready with me வீடியோவும் எடுத்திருந்தேன், அதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது பியூட்டி ரிலேட்டட் டிப்ஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அது பற்றியான வீடியோஸும் நான் போடுறேன். அண்ட் வந்து thanks for வாட்சிங் and subscribe for more more videos. Tata, bye.